வணக்கம்.
வணக்கம்.
இந்த குட்டி கதைகள், குட்டிகள் குட்டீஸ்க்கு உள்ள கதைகள் இன்றைக்கி சொல்கிறோம். இன்றைக்கி வந்து திருவாரூரை மனுநீதி சோழன் ஒரு ராஜா ஆண்டுட்டு வந்தார். அந்த மனுநீதி சோழா வந்து ராஜா நீதி தவறாமல் நான் ஆட்சி நடத்தி வந்தார். எப்படி என்ன பண்ணார்? நீதி தவறாமல்
நீ ஆட்சி நடந்துட்டு
நடத்தி வந்தார். அப்போ மனுநீதி சோழன் இப்படி நாட்டை நல்லா செழிப்பாக வளர்த்து திருவாரூரை நல்லா பாதுகாத்துன்னு வந்துட்டார். அப்படி இருக்கிறச்ச என்ன பண்ணுற, அவரோட பையன் பேர் வீதி விடங்கன்னு பேர். சுவாமி அவர் இளையராஜா. அவர் வந்து நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கும். அவரோட பேர் வீதி விடங்கன். வீதி விடங்கன் இளையராஜான்னா அவருக்கு அடுத்தது ராஜாக்கு அடுத்தது வர வேண்டியவர். அவர் என்ன பண்ணுறார், அப்படியே வீதி உலா அப்படி வரும்போது ரதத்தில் சுற்றி வர்றார். ரதத்தில் தானே ராஜாலாம் சுற்றி வர்றார். 4 குதிரை பூட்டின வண்டியில் அப்படியே சுற்றி வர்றார். சுற்றி வந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறது, தெருவில் வரும்போது கொஞ்சம் வேகமாக குதிரை வண்டி, 4 குதிரை இருக்கேன். எவ்வளோ குதிரை?
4 குதிரை.
எதில்? ரதத்தில் வர்றாரு அவர். இந்த வீதி விடங்கன் அவர் ராஜாவோட பையன், மனுநீதியோட பையன். அப்படி வரும்போது என்ன பண்ணிடுறது, ஒரு பசுமாட்டோட சின்ன கண்டுக்குட்டி, அப்போ தான் மாட்டுகிட்ட ஊட்டின்றது, அப்படியே துள்ளி குதித்து ரோட்டுக்கு வந்துடுறது. வரும்போது என்ன பண்ணிடுறார், இந்த மனுநீதி சோழன் ராஜாவோட பையன் வீதி விடங்கன் ஓட்டின்னு வந்த ரதம் வந்து அந்த கண்ணுக்குட்டி மேலே பட்டு கண்ணுக்குட்டி என்ன ஆயிடுது, அடிபட்டு அந்த ஸ்பாட்லேயே இறந்துடுறது. இறந்தோடனே அந்த பசு பார்த்துருது. பசு பார்த்துட்டு என்ன பண்ணும், பார்த்துட்டு கண்ணுக்குட்டி செத்து போயிடுச்சுன்னா ரொம்ப வருத்தம். பே பே பேன்னு கிட்டக்கு வந்து அம்மா அம்மான்னு கத்துறது. கத்திட்டு என்ன பண்ணுவோம், அந்த காலத்தில் மனுநீதி சோழன் ராஜா வந்து என்ன பண்ணினாராம், கோவிலில் ஒரு ஆராய்ச்சி மணின்னு ஒரு மணி இப்பயும் இருக்குது. அந்த மணி அந்த சக்கரம் உடஞ்சிருக்கு கொஞ்சம். அந்த ஆராய்ச்சி மணின்னு ஒரு பெரிய பெல்லு ஒன்று கோயிலுக்குள்ளே வச்சுருப்பான். அந்த மணிலேருந்து ஒரு கயிறை இழுத்து கட்டி ஒரு பெரிய கயிறு வந்து கீழே தொங்கும். யாருக்காவது ஏதாவது கஷ்டம்னா, தவிர்க்க முடியாத கஷ்டங்களாக இருந்தால் அந்த நேரத்தில் இந்த கயிற்றை பிடிச்சி இழுக்கணும். எப்படி இழுத்தா என்ன ஆகும்?
மணி அடிக்கும்.
அந்த ஆராய்ச்சி மணி, அதுக்கு பேர் மணின்னு சொல்லக்கூடாது, ஆராய்ச்சி மணி டை டைன்னு அடிக்கும். அப்படி அடிக்கும்போது இந்த பசுமாடு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுண்டே வாயால் கயத்தை பிடிச்சி இழுக்கிறது. இழுத்தோன்னே டை டைன்னு அடிக்கிறது. திடீர்னு இந்த அடிக்கிறது மணி அடிக்கிற சவுண்டு ராஜா காதில், மனுநீதி ராஜனோட காதில் விழுந்துடுது. என்ன இப்போ இந்த நேரத்தில் மணி அடிக்கிறது, வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு மந்திரி எல்லாரையும் அடிச்சுன்னு விறுவிறுன்னு கோயிலுக்கு வந்து பார்த்தா ஒரு பசுமாடு பாவம் அப்படியே கண்ணுலேருந்து தனித்தனியாக கொட்டுறது, அழுதுண்டே அடிச்சுட்டு இருந்தது. உடனே பசுவை போய் எல்லாரும் அவ தட்டி கொடுத்து என்ன என்ன பிடிங்க, ஏன் பசுவை என்ன அடிக்கிறீங்க தெரியலையே அப்படின்னு அதுக்கிட்ட போய் கேட்டோன்னா விறு விறு விறுவிறுன்னு போச்சான் அவன் நடந்து. எல்லாரும் பின்னாடி போனான். பார்த்தா ரோடுக்கு அழிச்சுன்னு போய் பார்த்தா அதோட கண்ணுக்குட்டி அப்படியே நெசுங்கி இறந்து போய் கிடந்துதான். யாரோட கண்ணுக்குட்டி? இந்த மாட்டோட என்ன ஆயிருந்தது?
கண்ணுக்குட்டி.
ஆமாம், அப்படி கறந்தது. கறந்தோன்னே ராஜாலாம் வருத்தப்பட்டுட்டான். அப்படியா, இதோட கண்ணுக்குட்டியை யாரோ அடிச்சிருக்காளே, யார் அடிச்சா அப்படின்னு அங்கே இருக்கிறவாள்லாம் இங்கே வாங்க எல்லாரும் கிட்ட இருக்கிற பார்த்தீங்களா? ராஜா மன்னிச்சுக்கணும், யார் அடிச்சா சொல்லாமல் சொன்னால் கோச்சுன்றாங்க, கோச்சிக்க மாட்டேல அப்படி கோச்சிக்க மாட்டேன் சொல்லு, யார் அடித்தாலும் உடனே சொல்லணும் எனக்கு. இங்கே வந்து வீதி விடங்கன் உங்கள் பையன்தான் ரதத்தில் 4 குதிரை போட்டு வேகமாக போனார். ஆனால் அது கண்ணுட்டி தான் தெரியாமல், அது சின்ன கண்ணுக்குட்டி, இப்போ தான் பால் குடிக்கிற கண்ணுக்குட்டி, பால் குடிச்சுட்டே இருந்து துள்ளி குதிச்சு ஓடி ரோடுக்கு வந்துடுத்து. இந்த குதிரை வண்டியை போனோன்னா ரதம் வந்து அடிச்சு விடுத்து இறந்துட்டார் அப்படின்னு, அந்த இது கண்ணுக்குட்டி இறந்துடுத்து அப்படின்னு சொல்கிறோம். அப்படியா, என்னோட பையன் வீதி விடங்கனை இளையராஜாவா இளையகுமாரராப்பா என்னோட குமாரரா பண்ணினான், அந்த நாட்டுக்கே ராஜாவாக இருக்க வேண்டிய எப்படி இப்படி பண்ணினான், இவ்வளோ வேகமாக எதுக்கு போனான், அவனை போய் கூட்டினாங்கோ அப்படின்ற சொல்லிடுறார். உடனே மந்திரி போய் அழிச்சுனாரு. ராஜா ராஜா கோச்சுக்காதீங்க ராஜா அப்படின்னு சொல்கிறான். இருந்தாலும் ராஜாக்கு என்ன, எப்படி நம்ம ஒரு பசுவோட கண்ணுக்குட்டியை போய் அடித்து அவன் வேகமாக அந்த அளவு வேகமாக போயிருக்கான், எப்படி அவனை இது பண்ணுறது அப்படின்னு கோவம் ராஜாவுக்கு. உடனே வந்து என்ன கண்ணுக்குட்டியை நீ அடிச்சுட்டு போனியா, வண்டியை ரதத்தை வேகமாக ஓட்டின்னு போனியான்னு கேட்குறாரு. யார் கேட்குறா?
ராஜா.
ராஜா யாரை கேட்குறார்?
இளவரசர்.
இளவரசனை. இந்த அவருக்கு பேர் வீதி விடங்கன்னு, சுவாமியோட பேரும் வீதி விடங்கன்னு உண்டு, வீதி விடங்கன்னு வச்சுருக்கேன். கேட்குறேன், எனக்கு தெரியாதுப்பா, நான் வேகமாக போனேன்னு தெரியல, வேகமாக போகலாமா, பப்ளிக்கில் எல்லாரும் வர இடத்துல ஜாக்கிரதையாக போகணும்ல, வேகமாக போனாலும் அப்படிங்கிறது தெரியாதுப்பா எனக்கு அப்படிங்கிறான். தெரியாதுங்கிறியா, நீனும் படு, இந்த சக்கரத்துக்கு அடியில் படு, இந்த ரதத்தை வச்சு நான் ஓட்டி உன்னை கொன்னுடுறேன் அப்படி, அந்த மாடு கண்ணுக்குட்டி எப்படி நீ அது கொன்னியோ அதேமாரி உன்னை நான் கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீதி தவறாமல் ஆண்டவர். அந்த காலத்துலலாம் மன்னர்கள் யாருக்குமே துன்பம் வரக்கூடாது அப்படின்னு நினைப்பான் அவன். அதனால் மன்னராட்சி அப்படி சொல்லியிருக்கு. அதுக்காக தான் ஒரு ஔவை பாட்டி ஒரு வசனமே சொல்லியிருக்கா, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி வாழ்ந்தால் கோன் வாழ்வான், கோன் வாழ்ந்தால் குடி வாழும். ராஜாலாம் நல்லபடியாக வாழ்ந்தாதான் குடிமக்கள் கீழே இருக்கிறவா, அவனுக்கு கீழே ஆட்சியில் இருக்கிற மக்கள்லாம் நல்லா வாழ்வான்னு. அதேமாரி இவன் நீதி தவறாமல் ஆண்டதுனால வச்சு அது அப்படியே தன்னோட பையனை இளையராஜாவை குமாரனை ராஜாவை போய் அரசகுமாரனை போய் கொன்று வச்சு அப்படியே அரைச்சிடுறான். அரைச்சோன்னா தியாகராஜ சுவாமி பார்க்குறாரு, அவன் எவ்வளோ நேர்மையாக இருக்கான், நீதி தவறாமல் இருக்கானே மனுநீதி சோழன், மனுநீதி தர்மத்தை காப்பாற்றுறானே, இவனோட குழந்தையும் அந்த கண்ணுக்குட்டியும் பிழைக்கிறதுன்னு அப்படி பகவான் வந்து அருள் பண்ணி அந்த கண்ணுக்குட்டியும் பிழைச்சி ஓடி வந்து மாட்டுக்கிட்ட போய் பால் குடிச்சிடுது. மாட்டு அந்த பசுமாடு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இறந்து போன தேர்காலில் இறந்து போன அவனோட ராஜாவோட மனுநீதி ராஜா இருக்கணும்னு அவனோட மைந்தனும் ஏந்துட்டு ஓடி வந்துடுறான் சுவாமியோட அருளால். அப்பேற்பட்ட மன்னர்கள்லாம் ஆண்ட ஊர் மனுநீதி சோழன் ஆண்ட ஊர். அது தவிர நம்ம வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி ஆகும், மகா சக்கரவர்த்தி ஆகும், குரங்கா இருந்து அடுத்த பிறவியில் வந்து சிவனோட பேரருளால் ஆண்ட ஊர். அப்பேற்பட்ட ஊர் திருவாரூர். அந்த திருவாரூர் பெருமையை ஒரு சின்ன குட்டி கதை, நடந்த உண்மை இதை சொல்கிறேன். Okay, thank you. கதை பிடிச்சிருந்தது அவனுக்கு?
ரொம்ப பிடிச்சிருந்தது.
வெரி குட். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு கேளு. குழந்தைகள் கேளு. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா கேளு.
உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா?
Very good, thank you. குட்டி கதை முடிஞ்சுது. மனுநீதி சோழனோட கதை இன்னைக்கு ஒரு கதை. Thank you. எல்லாரும் பாருங்கோ. தயவுசெய்து ஆரோ மார்க்கை தொடாதீங்கோ, அம்புக்குறியை தொடாதீங்க. கீழே உள்ள இங்கிலீஷ் லெட்டர் ரெண்டு வரியை தொட்டு பாருங்க, பெருசாக தெரியும். நன்றி நன்றி நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க. Thank you, see you. குட்டி கதைகள் இன்றைக்கு மனுநீதி சோழனோட ஒரு சின்ன கதை, நடந்த உண்மை. Thank you.